அனைவருக்கும் வணக்கம். சைதாப்பேட்டையில் வந்து ஒரு நூலகம் இருக்கும். அந்த 5 விளக்குன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல ஒரு நூலகம் இருக்கும் சைதாப்பேட்டை. அதுக்கிட்ட அந்த அந்த நூலகத்துக்கு வந்து இவர் வந்து படிக்க வருவார் பிரபாகரன். நானும் படிக்க போவேன். சைதாப்பேட்டை வந்து முக்கியமான ஒரு ஊர் மெட்ராஸை பொறுத்த வரைக்கும். அங்கே தான் நான் வந்து naramurugavelுடைய ஐயாவுடைய அந்த சொற்பொழிவு காரணீஸ்வரர் கோயில் நடக்கும். அங்கே ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, அங்கே நடக்கும். அப்போது ஒரு அமர்ந்தவர் வந்து சில அப்போ நமக்கு அந்த இவர் மாதிரி நம்ம அந்த திராவிட இயக்கத்தினால அந்த கோயிலுக்கு போகிறதெல்லாம் ரொம்ப இல்லை, சும்மா என்ன நடக்குதுன்னு இப்போ பேச்சு கேட்க போவோம். அப்போ முருகருடைய பேச்சு ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. மிகச்சிறந்த திருவாசக வரிகள்லாம் வந்து எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர். திருக்கோயிலில் அவருடைய கட்டுரையெல்லாம் படிச்சிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சைவம்னு ஒரு பயம் இருக்குது நமக்கு, சைவ சித்தாந்தம் அதெல்லாம் அந்த பயத்தெல்லாம் போக்கினாள் அவர். சைவ சித்தாந்தத்தை எப்படி நம்ம புலியூர் கேசிகன் வந்து சங்க இலக்கியத்தை வந்து ஒரு பயம் இருந்ததில்ல, அதெல்லாம் ஓய்ச்சாரோ, அதே மாதிரி naramurugavel வந்து அந்த சிவஞான போதம் நிறைய அது சிவஞான சித்தியார் அந்த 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 12 அந்த சூத்திரங்கள் இருக்கும். அந்த 12 புராணங்கள் நம்ம இந்த சிவஞான போதம் மாதிரி இந்த சைவ சூத்திரங்கள்னு ஒரு புக்கு இருக்குது, மெய்கண்ட சாத்திரங்கள்னு சொல்லுவாங்க அதை. அது மெய்கண்டாருடைய தொகுத்தது. அதெல்லாம் ரொம்ப எளிமையாக சாதாரண மக்கள்லாம் படிக்கிற மாதிரி திருக்கோயிலில் எழுதுவார் அவர். அதே மாதிரி அவர் பேசுவார். ஆனால் அவர்கிட்ட நெருங்கி அவருடைய பேச்செல்லாம் கேட்டதில்லை. சும்மா அந்த போகிற போக்கில் அந்த கோயிலுக்கு போகும்போது எட்டி பார்க்கறதோடு சரி. ஆனால் மனசில் அப்பப்போ தோணும், இது மாதிரி அறிஞர்கள்லாம் வந்து நூற்றாண்டு வந்திருக்க, யாரும் நினைக்க மாட்டுறாங்களே. நிறைய பேர் நூற்றாண்டு இந்த வருஷம் லிஸ்ட் எடுத்திங்கன்னா நிறைய வந்துட்டாருங்க. திராவிட இயக்கத்தோட ஆசை தமிழ் நூற்றாண்டு, அதை பற்றி யாரும் கவலைப்படல. நிறைய பேருக்கு நான் முத்துக்கூத்தன் அவன் நிறைய பேருக்கு நூற்றாண்டு வந்து அதை அப்படி அந்த விதத்தில் அவர்கிட்ட சொன்ன ஃபோனில் அப்போ பேசிக்கிறது, இந்த மாதம் அவருக்கு நூற்றாண்டு, வருஷம் நூற்றாண்டுன்னு. அந்த விதத்தில் இந்த நூற்றாண்டை ஏற்பாடு செய்து, அதாவது இயேசுக்கு 10 பேர் தான் சீடர் கட்சான் அவருடைய செய்தியை சொல்கிறதுக்கு. இலக்கிய வட்டத்தில் 10 பேர் இருந்தாலும் அந்த 10 பேரும் 10 இடத்துல சொல்லி அது பல பேர் உங்கள் இடங்களில் அந்த முருகருடைய புகழ் மீண்டும் பரவ வேண்டும் என்றும் அவருடைய நூல்கள் எல்லாம் நாட்டுடைமையாக்கி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது வந்து பக்தி இலக்கியமாக தான் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா உண்மையானே வந்து சைவம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் தமிழ் வந்து வைணவம் சைவத்தில் அடங்கியிருக்கு, அதை மறுக்க முடியாது. அந்த விதத்தில் ஐயாவோட நூல்களை வந்து நாம் வந்து தேடி கண்டுபிடி. அவரே வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் அவர் சொந்தமானதும் செய்யலை. அவர் குடும்பத்தையும் சொன்னாங்க. ஒடியரசு அவருடைய சித்தப்பா அவர்கிட்ட பேசும்போது சொன்னார், நிறைய பேர் நாங்கள் எங்கள் குடும்பமே வந்து இதே வேலை தான், சைவ சித்தாந்தம் வளர்க்குறது. நாரா ஆடலரசுன்னு ஒருத்தர் சொன்னார்ல இப்போ அவர் வந்து ஒரு திருவாசக மாநாடு போட்டிருக்காரு அந்த காலத்தில். இதில் நம்ம இல்லை இங்கே இதில் ராஜா ஏவி ராஜேஸ்வரில் போட்டிருக்காரு, கம்பன்கான இடத்துல போட்டிருக்காரு. அதை அந்த அந்த saiva siddhanta மாநாட்டுக்கு வந்து நெடுஞ்செழியனை கூப்பிட்டுருக்காரு, நாவலரை கூப்பிட்டுருக்காரு. நம்ம நாவலர் வந்து எதிரான ஆள், அவரை கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காரு. நாவலர் வந்து பேசினாராம். அப்போ சொன்னாராம், ஆடலர் சொன்னாராம், நாங்களே saiva siddhanta கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், நாவலருக்கு இவ்வளோ வந்து எங்களுக்கு தெரியாதுல்ல நாவலர் சொல்கிறாருன்னு சொல்லி. அப்போ வந்து தமிழ் வந்து எப்படிதான் ஒரு மனுஷனை வந்து உயர்த்தி இருக்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவர் சொன்னார், ஒடியர் சொன்னார். அது மாதிரி தொடர்ந்து அவர்கள் வந்து திராவிடத்தோடும் இணக்கமாக இருந்தவங்க தான் naramurugavel எல்லாருமே. ஒரு விலகி போயிடல, ஆனால் கொண்ட கொள்கை நல்லா நேர்மையாக இருந்தவர். ஐயாவுடைய கட்டுரையும் படிச்சிருக்கேன். அவருக்கு பிறகு இவருடைய பேர் தான் வரும், திருக்கோயில் ஆசிரியர் அமிர்தலிங்கம் போட்டிருக்கோம். அப்புறம் பின்னால் அது மாறி இப்போ திருக்குறள் வருது. ஆனால் பழைய திருக்குறள் மாதிரி இல்லை, இப்போ வந்து தல புராணங்கள் மாதிரி வருது. நடுவில் தென்னம்பட்டி அமனத்தூர் ஒருத்தர் வந்தார், எடிட்டராக வந்தார். அவரோட திராவிடக்கத்தை முரசொலியில் வேலை செஞ்சவர் தான், அவருக்கு ஒன்றா இருந்தார். இப்போ அந்த திருக்கோயிலுடைய மரபில் ஐயா பேச வந்திருப்பது மிக்க நன்றி. இந்த ஏற்பாடு செய்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த இலக்கிய வட்டத்திற்கும் நன்றி கூறி அனைவரும் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமக்களே, அவருடைய கால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த நிலை இருந்தாலும் கூட தமிழ் பாதிக்கப்படக்கூடாது, தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என்று பாவேந்தர் சொல்வார். அதே போல் இந்த தமிழ் தொண்டு அவர் எனக்கிறது. நல்ல சிந்தனைவாதி. நம்முடைய வழக்கறிஞர் செந்தில்நாதன் அவர்கள் உருவாக்கிய அவருடைய அந்த இதிலே பார்வையிலே வளர்ந்தவர்களில் அவரும் நாங்கள்லாம் ஒருவர். ஏன்னா செந்தில்நாதன் இந்த பகுதியிலே இருந்தவர். அவர் மிகப்பெரிய அந்த பொறுப்பில் இருக்கும்போது கூட சாதாரணமாக எங்களை தேடி வருவார். பிரபாகரன் அன்னைக்கு கூட்டம் இருக்குது வந்துடுங்க என்று எங்களை எல்லாம் வளர்த்த பெருமை செந்தில்நாதன் அவர்களுக்கு உண்டு. அந்த படையிலே நாங்கள்லாம் வந்தவங்க. தளபதியெல்லாம் அவருக்கு மிக நெருக்கமானவர். அந்த ஒரு செய்தி இளமாறன் குறிப்பிட்டதை போல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த இதில் நம்முடைய ஆயிரா வெங்கடாஜலபதி உருவாக்கிய அந்த பெரியாருடைய தொகுப்பு தான் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லுகிற போது, ஆங்கில நூல் வெளியிடப்பட்டிருக்கிற போது நமக்கு மிகச்சிறிய பெருமை. அது இந்த இலக்கிய வட்டத்திற்கு கிடைத்த பெருமை என்று நாம் அதைத்தான் சேர்த்து சொல்லிக்கொள்ள வேண்டும். அதே போல் இன்னொரு செய்தி கூட உண்டு.
நேற்றைய தினம் நம்முடைய பூவை செங்குட்டுவன் அவர்கள் மறைந்த போது அதுக்கு முன்னால் உடனே இவர் இரவே எனக்கு செய்தி அனுப்பிச்சார் நம்முடைய ஏழுமலை அவர்கள். அதை உடனே நான் பத்திரிகை துறைகளுக்கெல்லாம் அனுப்பினேன். எல்லா பத்திரிகை துறைக்கும் அனுப்புகிற பொழுது என்னுடைய நண்பன் மறுநாள் நேற்று கேட்கிற போது அது எங்கே இடுகாடு என்னென்னலாம் செய்தி வேணும் அப்படின்னாங்க. உடனே நான் நேற்று வர முடியாத சூழல், உடனே நான் ஏழுமலையினுடைய தொடர்பெண்ணை கொடுத்து அவரிடத்துல கேளுங்க, அவர் போயிட்டு வந்திருப்பார் அப்படின்னு. அவரோட காலைல என்கிட்ட வருத்தப்பட்டார், நிறைய பேர் வரல அப்படின்னாரு. அது கால சூழல், அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவருடைய 31ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சி வரையிலும் ஏழுமலை அவர்களுக்கு தெரியும். அவர் தான் அந்த 31ஆம் தேதி அந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்க வந்துட்டு போயிட்டார் பூவை செங்குட்டுவன் அவர்கள். அந்த நிகழ்ச்சி வரையிலும் அவருக்கு தெரியும், அவர்கிட்ட கேளுங்கன்னு சொன்ன உடனே இன்றைய தினம் அவர் சென்ற வாரம் நடந்தது என்று தினமலரில் அந்த செய்தி வந்திருக்கிறது. காரணம், நம்ம இலக்கிய வட்டத்தில் நம்ம கொடுக்குற செய்திகள் எல்லா இடத்திலும் போகிறது என்று அந்த செய்தியை உங்களுக்கு சொல்வதற்காக சொல்கிறோம். உடனே நம்மகிட்ட கேட்குறாங்க செய்திகள்லாம் யார் என்னன்ற செய்திகள்லாம் கேட்குறாங்க. நாம் எல்லா செய்திகளும் சொல்லி கொண்டிருக்கிறோம். நல்ல இது மாதிரி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சலபதியினுடைய இதெல்லாம் நம்ம அங்கே எடுத்துகிட்டு போக வேண்டிய கடப்பாடு நமக்கு உண்டு. இன்னும் பரவலாக அறியப்படும். இப்போ பத்திரிகை படிப்பது கூட குறைந்து விட்டது. அந்த மாற்றணும், அது முயற்சியை நாம் ஈடுபடுவோம் என்று சொல்லி நம்முடைய சீனி குலசேகரன் அவர்களுக்கு நன்றி. அவர் தீக்காசின்னா அவர் தான். அந்த கார்டில் அவருக்கு மாதேஷ்னு போட்டு மாமணி கடிதம் எழுதியிருப்பார். உங்களுக்கு ஒரு முறை இந்த இதில் போடும்போது நீ இவர் கலந்து கொள்ளணும்னு போட்டு பார்த்தா மாதேஷ் இல்லையா, மாமணி அவர்கள் அந்த கடிதம் எழுதியிருப்பார். அந்த அளவுக்கு இவர் மாமணி மேலேயும் ஈடுபாடு கொண்டவர். அந்த கடிதத்தை பத்திரமா பாதுகாத்து எனக்கு அனுப்பிச்சார். மாமணி எனக்கு அந்த கடிதம் எழுதியிருக்கிறார், நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கும் தொடர்புடையவர். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, இன்றைய தினம் ஆரோக்கியராஜ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்கு தமிழ்குடிமகன் அவரிடத்திலே நீண்ட நாள் அவருடைய மேற்பார்வையிலே இருந்து பல சாதனைகளை புரிந்தவர், நல்ல தனித்தமிழ் பற்றாளர். அவர் சொல்லுவார், இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வச்சிடுறீங்களேன்னுவாங்க. இது ஞாயிற்றுக்கிழமையில் வைப்பது இரு இது உண்டு. ஒன்று, பலருக்கு அன்றைக்கி தான் ஓய்வு நாள், நம்ம வர முடியுமா என்று ஒரு செய்தி உண்டு. எனக்கே கூட பல இடர்பாடுகள் உண்டு. இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிட்டோம்ன்ற பொறுப்பில் நடத்திக்கிட்டு இருக்கோம். எனக்கு விடுமுறை கூட ஞாயிற்றுக்கிழமையில் கிடையாது. இருந்தாலும் கூட இந்த பல நாள் நான் விடுமுறை எடுத்தே நடத்திருக்கிறேன். சில சூழலை என்னால் முடியாமல் போகிறது. இருந்தாலும் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நடத்தும் போது இன்னும் சில பலருக்கு ஓய்வு கிடைக்கிறதுனால வருவதும் உண்டு, சூழ்நிலை உண்டு. அதனால் சில கூட்டங்கள் அதிகமாக இருக்கும், இல்லைனாலும் நம்முடைய கடமையை நாம் தொடர்ந்து செய்து கொண்டு போகிறோம். அவர் இன்றைய தினம் வருகை தந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். அவர் தமிழ்குடி மகனோடு மிக நீண்ட நெருங்கிய தொடர்பு கொண்டவர், நல்ல உணர்வாளர்கள். அங்கங்கே அவங்கவுங்க பணி முடிஞ்சோன்னு அப்படி காலம் போய்விட்டது. மீண்டும் அவர்களையெல்லாம் நாம் சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். ஏன்னா நாடு அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. அவர் வருகைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிஞர் கிருஷ்ணன். நான் சைதாப்பேட்டையிலிருந்து வருகிறேன்.
இருக்கட்டும். வட்டமிட்டது போல் வாய்த்திடுமா வாழ்க்கை, திட்டமிட்டதை போல் அமைந்திடுமா வாழ்க்கை, கட்டுப்பாட்டில் அமைவதல்ல வாழ்க்கை, உன்னை கட்டுப்பட வைப்பதுதான் வாழ்க்கை. உன்னிடத்தில் கற்பதல்ல வாழ்க்கை, உன்னை கற்றுக்கொள்ள சொல்வதுதான் வாழ்க்கை. வட்டமிட்டது போல் வாய்த்திடுமா வாழ்க்கை, திட்டமிட்டதை போல் அமைந்திடுமா வாழ்க்கை, கட்டுப்பாட்டில் அமைவதல்ல வாழ்க்கை, உன்னை கட்டுப்பட வைப்பதுதான் வாழ்க்கை. உன்னிடத்தில் கற்பதல்ல வாழ்க்கை, உன்னை கற்றுக்கொள்ள வைப்பதுதான் வாழ்க்கை. எது வேண்டும் எது வேண்டாம் என்பதெல்லாம் நம் கணக்கு. எண்ணம் எல்லாம் சொல் ஆனதா, எண்ணியது எல்லாம் செயல் ஆனதா, எழுதிப்பார் கணக்கு. எது வேண்டும் எது வேண்டாம் என்பது நம் கணக்கு. எண்ணமெல்லாம் சொல் ஆனதா, எண்ணியதெல்லாம் செயல் ஆனதா, எழுதிப்பார் கணக்கு. அழுத விழிகள் தொழுத கரங்கள் ஆயிரம் ஆயிரமே, அவர் ஆசையும் கனவும் பல்லாயிரமே. பேசுவதைப் போல் நாம் நடந்தோமா, பேச்சை மாற்றாமல் வாழ்ந்தோமா? அழுத விழிகள் தொழுத கரங்கள் ஆயிரம் ஆயிரமே, அவர் ஆசையும் கனவும் பல்லாயிரமே. பேசுவதைப் போல் நாம் நடந்தோமா, பேச்சை மாற்றாமல் வாழ்ந்தோமா? நேற்றொரு பேச்சு, இன்றொரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு. நினைத்தது வேறு, நடந்தது வேறு. நினைத்ததில் எத்தனை மறந்தாய் கூறு, நினைத்து பாரு. நேற்றொரு பேச்சு, இன்றொரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு. நினைத்தது வேறு, நடந்தது வேறு. நினைத்ததில் எத்தனை மறந்தாய் கூறு, நினைத்து பாரு. நன்றி, வணக்கம்.